Doctor Vaidehi Vijayakumar அவர்கள் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகால கல்வி அனுபவம் கொண்ட புகழ்பெற்ற கல்வியாளர் மற்றும் ஆராய்ச்சியாளர். இவர் உலகளாவிய அளவில் பல முக்கியமான உறுப்பினர் பதவிகளை வகித்துள்ளார். இவர் ஐ ட்ரிபிள் இ மூத்த உறுப்பினர், ஐஇடிஇ கூட்டணி உறுப்பினர், மேலும் ஐஎஸ்டிஇ மற்றும் சிஎஸ்ஐ வாழ்நாள் உறுப்பினர் ஆவார். அவரது சிறப்பான பணிகள் பல்வேறு விருதுகள் மற்றும் பாராட்டுகளால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து செயல்பாட்டு ஆலோசகர் விருதை பெற்றார். அதே ஆண்டில் மைக்ரோசாஃப்டிலிருந்து பேராசிரியர் விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அனுசாட் செயற்கைக்கோளின் வெற்றிகரமான இயக்கத்திற்காக அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து அங்கீகார சான்றிதழை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு Association of Commonwealth Universities Fellowship விருதை பெற்று சிங்கப்பூர் மற்றும் மலேசியா பல்கலைக்கழகங்களை பார்வையிட மூன்று மாத கல்வி பயணத்தை மேற்கொண்டார். அவரின் ஆராய்ச்சி திறனை பனிரெண்டு சிறந்த கட்டுரை விருதுகள் மூலம் பல சர்வதேச மாநாடுகளில் பாராட்டினர். இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் விஐடி பல்கலைக்கழகத்திலிருந்து ஆராய்ச்சி விருது பெற்றார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அகாடமிக் ஐகான் திறமையின் சிறப்பு சேவை விருதை பெற்றார். மேலும் ஐஇடிஇ மூத்த உறுப்பினர் பாராட்டு விழாவில் அறுபத்தி ஏழாவது நிறுவனர் தினத்தன்று சிறப்பாக கௌரவிக்கப்பட்டார்.
இத்தகைய பெருமைக்குரிய டாக்டர் வைதேகி விஜயகுமார் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனை விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது PRINCE கல்விக் குழுமம்.